மௌலுதுல வரக்கூடிய வார்த்தை, என் கையை பிடிங்க, என் கரத்தை பிடிச்சுக்கோங்க யார சொல்லலாம். கையை பிடிக்கிறது இன்னும் என்ன, அல்லாஹ் கேட்காம ரசூலா கையை பிடிச்சிட்டு போகணுங்கிறாரு. எவ்வளவு பெரிய சிரிப்பு வச்சுட்டாரு. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே சிரிக்கும் முறுக்குதான். ஆனா விஷயம் என்ன தெரியுமா? நபிகளாருடைய மௌத்துக்கு பிறகு நடந்த ஒரு நிகழ்வு. உமர் ரலியல்லாஹு அவர்கள் கலீஃபாவாக இருக்கிறார்கள். அப்ப மஸ்ஜித் நபவிக்கு ஒரு மனிதர் வருகிறார், ஒரு வயசான மனிதர். அவரை அப்படி பொன்னாடையெல்லாம் போத்தி அவரை கண்ணியப்படுத்தி சங்கை செஞ்சு ரொம்ப அவருக்கு மதிப்பு கொடுத்து ஹிதமத் செய்யறத மற்ற சஹாபா பெருமக்கள் பார்க்கிறாங்க. என்ன அவர் என்ன அப்படி என்ன, அவரை பத்தி தெரியாதா உமருக்கு, கலீஃபா அவங்களுக்கு? அவரை போய் கண்ணியப்படுத்துறாங்களே, எல்லாரும் போல அவரையும் ட்ரீட் பண்ண வேண்டியதானே. உமர் அவர்கிட்ட அவங்ககிட்ட கேட்கிறாங்க, ஏன் அவருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அப்ப உமர் அவங்க சொன்னாங்க, அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? ஏன் தெரியாது? ரொம்ப நல்லா தெரியும் அவரை ரொம்ப நல்லா தெரியும். ரசூலுல்லாஹ்வுடைய ஆரம்ப காலத்தினுடைய தாவாவின் பொழுது நாயகத்திடத்தில் வந்து என்ன செஞ்சாரு? வாக்குவாதம் பண்ணார். எப்படி வாக்குவாதம் பண்ணார் தெரியுமா? வந்தாரு. அப்ப இவரு இந்த வயசானவர், அப்ப கொஞ்சம் இளைஞரா இருந்தார். வந்தாரு, முகமது அப்படின்னு கூப்பிட்டாரு, வெளியில வாங்க. ரசூலா வெளியில வந்தாங்க. அந்த ரசூலா யார் யாரும் பார்த்துட்டு, என்னமோ அரபு நாடுகள்லாம் இங்க போற போக்குல என்ன முஸ்லீம் ஆயிரம் பண்ணிக்கலாமே. ஆமா சொன்னேன், ஒரு பொழுதும் நடக்காது. ரெண்டாவது கேள்வி கேட்கிறாங்க, மனுஷன் மௌத்தா போய் எலும்பாயி மக்கி போய் ஒண்ணுமில்லாம ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் உருவாக்கி உயிரை கொடுத்து எடுத்து கேள்வி எடுத்துல கேட்பான் அப்படின்னு சொன்னீங்களாமே. ஆமா, அதுவும் நடக்க போறது கிடையாது. மூணாவது கேள்வி கேட்கிறாரு, இந்த பாரசீக ரோம பேரரசெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கூட உங்க ஆட்சி வந்துடும் பேசுனீங்களா? உங்க கூட இருக்கிறவங்க ஒரு ரொட்டி துண்டுக்கு கூட வழி இல்லாதவங்க தெரியுமா கேட்கிறாரு. ரசூலா தெரிஞ்சுக்கிட்டு, ஆமா அதுவும் நடக்கும். இதை நீங்க கேட்ட ரெண்டாவது கேள்வி இருக்குது, மௌத்தா போய் மண்ணுக்குள்ள அடங்கி எலும்பாகி மக்கி போய் ஒண்ணுமில்லாம ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவானா அப்படி கேட்டீங்கல்ல, நீங்க மௌத்தானாலும் கூட உங்க எலும்பு மக்கி போனாலும் கூட உங்களை அல்லாஹ் உயிர்ப்பிப்பான், உங்களுடைய கரத்தை நாங்கள் பிடித்துக் கொண்டு சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்படி ஒரு காரசாரமான ஒரு விவாதத்தில், ஒரு விதண்டவாதத்தில்